வணக்கம் சார்.
வணக்கம் சத்யா.
அடிக்கடி பேங்க்ல வந்து நிறைய அன்கிளைம்டு அமௌண்ட்ஸ் எல்லாம் இருக்கு, அதை ரிட்ரைவ் பண்ணுங்க அப்படின்னு ஆர்பிஐ கிட்ட இருந்தோ இல்ல இல்ல ஃபினான்ஸ் மினிஸ்டர் கிட்ட இருந்தோ ஒரு தகவல்கள்லாம் வரதை நம்ம பாக்குறோம்.
ஓகே,
இதே ஒரு விஷயம் மியூச்சுவல் ஃபண்ட் இண்டஸ்ட்ரியிலையும் நடக்குமா? மியூச்சுவல் ஃபண்ட் இண்டஸ்ட்ரியில இந்த அன்கிளைம்டு அமௌண்ட்டோ இல்ல அன்கிளைம்டான ஷேர்ஸோ இதெல்லாம் இருக்குமா?
நிச்சயமா இருக்கு. இது கேபிட்டல் மார்க்கெட் எடுத்தா மியூச்சுவல் ஃபண்ட் இல்லை, கேபிட்டல் மார்க்கெட்லேயே இந்த அன்கிளைம்டுன்றது ஒரு பெரிய story and so quite a big volume, பெரிய சைஸ்லேயும் இருக்குது இதில். ஸோ நம்ம ஷேர்ஸை பார்க்கும்போது என்ன சொல்கிறோம், இந்த unclaimed dividend இந்த மாதிரி விஷயங்கள் ஒரு செவன் இயர்ஸாக அன்கிளைம்டாக இருந்தால் அது என்ன ஆகும், இந்த ஐஇபிஎஃப்னு ஒன்று சொல்கிறாங்க, இன்வெஸ்டர் எஜுகேஷன் ப்ரொடெக்ஷன் ஃபண்ட். இது two thousand thirteen or twelve வந்து செபி இன்ட்ரடியூஸ் பண்ணி அதுக்கு மூவ் பண்ணிடுவாங்க. ஒரு செவன் இயர்ஸ் அன்கிளைம்டாக இருக்கு. ஏன்னா ஒரு செக்யூரிட்டி ரீசனுக்காக. இப்போ எது ஒரு கிளைமே இல்லாமல் இருக்குது, ஒரு டிவிடெண்ட் செக் அனுப்புறாங்க, அந்த பேங்க்ல கிரெடிட் ஆகலை, டிராஃப்ட் அனுப்புறாங்க, வீட்டில் வாங்குறதுக்கு ஆள் இல்லை அப்படின்னும் போது அந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து அன்டச்சபிள் ஆயிடுது. ஸோ அதில் ஏதாவது ஃப்ராட்ல நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்ற காரணத்தால் என்ன பண்றாங்க, இதை அந்த ஐஇபிஎஃப்ன்ற விஷயத்துக்கு மூவ் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இது மியூச்சுவல் ஃபண்ட்லையும் இருக்குமானா மியூச்சுவல் ஃபண்ட்லையும் இருக்கும். டிவிடெண்ட் ரிசீவ் ஆகலை, இல்லை ஒரு க்ளோஸ் எண்டட் ஃபண்ட் ரிடெம்ஷன் ஆயிடுச்சு, அமௌண்ட் போய் சேரல. ஸோ இந்த மாதிரி அன்கிளைம்டு ஸ்டேட்டஸ் நிறைய இருக்கும்.
பொதுவா என்னென்ன மாதிரியான சிச்சுவேஷன்ஸ்ல இந்த மாதிரி மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ஒருத்தவங்க மிஸ் பண்ணிடுறாங்க, இல்ல அவங்களுக்கு அப்படி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இருந்தது, அவங்க பேக்கப் இருக்கு அப்படிங்கிறதே அவங்களுக்கு தெரியாம போறதெல்லாம் என்னென்ன மாதிரியான சிச்சுவேஷன்ஸ்ல நடக்கும் சார்?
ஸோ இது ஒரு ஒரு லாங் ஜேர்னி இருக்கும். கொஞ்சம் பின்னாடி போகணும்னா இந்த பேன் மேண்டேட்ரின்றது டூ தௌசண்ட் எயிட்டுக்கு அப்புறம் தான் வந்தது. இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா பேன்ன்றது மேண்டேட்ரி கிடையாது. ஸோ அப்போ அந்த சிங்கிள் ஐடென்டிஃபிகேஷன்றது இன்வெஸ்ட்மெண்ட்ல கிடையாது. பட் மியூச்சுவல் ஃபண்ட் எடுத்துக்கோங்க, நைன்டீன் சிக்ஸ்டி த்ரீலேருந்து நம்ம இந்தியாவில் இருக்கு. கேபிட்டல் மார்க்கெட் விட்டுருங்க, அது ரொம்ப நாளாவே இருக்கு. மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்தவரைக்கும் சிக்ஸ்டி த்ரீலேருந்து இருக்கு. பட் அப்போ பேன்ன்றது மேண்டேட்ரி கிடையாது. ஸோ அப்போ நம்ம பழைய ஆளுங்களுக்கு தெரியும், எல்லாமே ஃபார்ம் ஃபில் பண்ணுவாங்க, எழுதி போடுவாங்க, ஒரு ஸ்டேட்மெண்ட் மாதிரி வந்திருக்கும். வீட்டில் சொல்லியிருக்க மாட்டாங்க அதை பற்றியான விஷயங்கள், இந்த இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கு இல்லைன்றது. இல்லை இந்த சின்ன சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்டாக பண்ணும்போது ஓவர் டைம்ல அவங்களே கூட மறந்துட்டு இருப்பாங்க, ஏதாவது டாக்குமெண்ட் எடுத்து உள்ள வச்சிருப்பாங்க. ஏன்னா இப்போ மாதிரி நீங்க எல்லாமே எலக்ட்ரானிக்லி பார்க்குற ஆப்ஷன் கிடையாது. சின்ஸ் அந்த பேன் இல்லைன்ற விஷயத்தால ட்ராக் பண்றதுக்கான ப்ரொவிஷன் எதுவும் கிடையாது. இந்த ஸ்டேட்மெண்ட்டை நீங்க எங்கேயாவது பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு அந்த இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குன்ற விஷயமே தெரியும். அதர்வைஸ் நீங்க மறந்துருக்கலாம். இல்லை அவர் வயதான காலத்தால் அவர் இல்லாம ஆயிட்டதுக்கு அப்புறம் அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு அதை பத்தின எந்த விஷயமும் தெரியாம ஆயிருக்கலாம். அப்போ அது கிளைமே இல்லாம அன்கிளைம்டு ஸ்டேட்டஸ்ல ஒதுக்கப்பட்டிருக்கும்.
இப்போ பேன் மேண்டேட்டரியா டூ தௌசண்ட் எயிட்டுக்கு அப்புறம் ஆக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்றீங்க. ஸோ அதுக்கப்புறத்துல இருந்து என்னோட பேன் கார்டு மட்டும் இருந்தா போதும், நான் என்ன இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கேன், என்ன ஷேர்ஸ்ல இருக்கு, என்ன மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் என்னால தெரிஞ்சுக்க முடியுமா?
ஸோ ஆஃப்டர் டூ தௌசண்ட் எயிட்டுக்கு அப்புறம் பார்க்கும்போது PAN mandate actually two thousand செவன்லேயே capital மார்க்கெட்டுக்கு பேன் கம்பல்சரி எடுத்து வந்துட்டாங்க. டூ தௌசண்ட் எயிட்ல இருந்து மியூச்சுவல் ஃபண்டுக்கும் பேன் கம்பல்சரி எடுத்து வந்துட்டாங்க.
ஓகே.
Then two thousand thirteen summer வந்து கேஒய்சின்னு ஒரு ஆப்ஷன் எடுத்து வந்துட்டாங்க. ஸோ அதுவும் கம்பல்சரி வந்துருச்சு. இதுக்கப்புறம் பண்ண இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாமே வந்து நீங்க ஈஸியாக ட்ராக் பண்ண முடியும் through the PAN number. But அதுக்கும் கூட உங்களுக்கு அந்த விஷயம் தெரிஞ்சிருக்கணும். இப்போ நீங்க உங்களோட ஓன் இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கு, நீங்க ஒரு பேனை தட்டுறீங்க அப்படின்னா இந்த கேம்ப் சைட்லயோ இல்லை கே ஃபின்டெக் இல்லை எம்எஃப் சென்டரில் போய் நீங்கள் பேன் போடும்போது உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் தெரிஞ்சிடும்.
ஓகே.
பட் உங்களோட ஃபாதரோ உங்கள் கிராண்ட் பேரண்டோ யாரோ பண்ணியிருக்காங்க, பட் உங்களுக்கு அதுக்கான இன்ஃபர்மேஷன் இல்லை, இப்போ அந்த பர்சன் உயிரோட இல்லைன்ற பட்சத்தில் அது தெரிஞ்சாதான் நீங்கள் சர்ச் பண்ணுவீங்க. அப்போ அந்த மாதிரி இடங்கள்ல வந்து அன்கிளைம். இப்போ மியூச்சுவல் ஃபண்ட்ல எப்போ இது அன்கிளைம்டு சொல்றோம்னா, ஒரு டென் இயர்ஸ் டிரான்சாக்ஷன் எதுவுமே இல்லை, ஒரு ஃபினான்ஷியல் டிரான்சாக்ஷனோ ஒரு நான் ஃபினான்ஷியல் டிரான்சாக்ஷன் எந்த டிரான்சாக்ஷனும் அந்த ஃபோலியோல இல்லைன்னா, but your money will grow. உங்க பணத்தோட இன்வெஸ்ட்மெண்ட் போட்டது எப்படி மார்க்கெட் படி வளர்ந்துன்னு தான் இருக்க போகுது, அதை பத்தி எந்த இதுவும் கிடையாது. ஆனா அது வந்து இன்ஆக்டிவ் ஃபோலியோன்றதை மாத்தி வச்சிருவாங்க.
ஃபோலியோ இன்ஆக்டிவ் ஆயிருச்சு அப்படின்னா அதை கிளைம் பண்றது கஸ்- கஷ்டமா இருக்குமா?
இல்லை, உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் நீங்க போய் ஒரு கேம் சொல்லி, ஐ மீன் அந்த ஆர்டிஏ சர்வீஸ் சொல்லுவாங்க, கேம்ஸ் ஆர் கே ஃபின்டெக் ரெண்டு பேர் இருக்காங்க மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்த வரைக்கும். இந்தியாவில் ரெண்டு பேர் தான் மியூச்சுவல் ஃபண்டுக்கான ஆர்டிஏ சர்வீஸ் ப்ரொவைட் பண்றாங்க. நீங்க இன்வெஸ்ட் பண்ணிருக்க மியூச்சுவல் ஃபண்ட் எந்த ஆர்டிஏல வருது, கேம்ஸா இல்ல கே ஃபின்டெக்கா, இந்த இடத்துல அப்ரோச் பண்ணாலும் அதுக்கான ஃபெசிலிட்டி கொடுத்துருவாங்க. இல்ல டேரக்டா நீங்க அந்த மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனில அப்ரோச் பண்ணாலுமே அதுக்கான ஃபெசிலிட்டி என்ன கொடுத்தாங்க, ஃபார்ம்ஸ் தேவைப்படும். இல்ல உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டா இருந்தா நீங்க கேஒய்சி பண்ணிட்டாவே போதும், ஆக்டிவேட் ஆயிடும். இல்ல இப்போ அவங்க இல்ல உங்களோட நீங்க லீகல் ஐயரா போய் அதை அப்ரோச் பண்றீங்க அப்படின்னா அதுக்கான death certificate, legal heir procedures என்னென்ன தேவைப்படும்னு சொல்லுவாங்க. அதை நீங்க சப்மிட் பண்ணா ஆக்டிவேட் பண்ணிட முடியும் அந்த விஷயத்துல.
அஹ் இப்போ நம்ம பேன் கார்டு பத்தி பேசிட்டு இருக்கோம். ஸோ ஒருத்தங்க இறந்து போயிருக்காங்க, அவங்களோட ஃபேமிலியில இருக்கிறவங்களுக்கு அவங்க இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னு தெரியும், ஆனா அதை தவிர வேற எந்த ஐடியாவும் இல்லை. அவங்களோட பேன் நம்பர் மட்டுமே வச்சு அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸை இவங்க எடுத்துக்க முடியுமா?
இல்லை, இப்போ இதுல இன்னொரு அட்வான்டேஜ் எடுத்துக்கோங்க. பேன் மட்டும் இல்லை, பேன் கூட தெரியலன்னு வச்சுக்கோ இந்த சுச்சுவேஷன்ல. இப்போ பிப்ரவரி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல செபி ஒரு புது விஷயத்தை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த நேம் வந்து மித்ரா அப்படின்னு கொடுத்துருக்காங்க.
ஓகே
ஸோ இந்த mutual fund investment traceable and retrieval assistant அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒரு ஒரு சர்ச்சிங் பிளாட்ஃபார்ம் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது எம்எஃப் சென்ட்ரல்ல வழியாக அவைலபிளாக இருக்கு. இது ரெண்டு ஆர்டிஏ நான் சொன்ன மாதிரி CAMS and K Fintech along with all the mutual fund company ஒன்னா சேர்ந்து இந்த ஒரு சர்ச் இன்ஜின் மாதிரி இதை கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் என்ன அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா, உங்களோட ஃபாதரோ இல்லை கிராண்ட் ஃபாதரோ உங்கள் ஃபேமிலி யாரோ ஒருத்தர் இல்லை இன்வெஸ்ட் பண்ணியிருக்காருன்ற ஒரு க்ளூ இருக்கு உங்களுக்கு. பட் எதுல இருக்குன்னே எதுவுமே தெரியல, அவரோட பேன் நம்பரும் இல்லைன்னு வச்சு டூ தௌசண்ட் எயிட்டுக்கு முன்னாடி பண்ணியிருக்காரு. இந்த வெப்சைட்குள்ளே போனீங்கன்னா ஜஸ்ட் உங்களோட பேன் அண்ட் டீட்டெயில் கொடுத்து நீங்கள் ஒரு லாகின் கிரியேட் பண்ணிக்கோங்க. ரொம்ப சிம்பிள் ப்ராசஸ். உங்கள் பேன் கொடுத்தோன்னா உங்கள் மொபைல் நம்பர் கொடுத்தோ இல்லை மெயில் ஐடி கொடுத்தாவோ ஒரு ஓடிபி வரும், உங்களோட லாகின் ஒன்று கிரியேட் ஆகிடும். அதை வச்சு யாரோட இன்வெஸ்ட்மெண்ட்டை நீங்கள் சர்ச் பண்ண போறீங்க, அவங்களோட பேர், பேன் நம்பர் இருந்தால் பேன் நம்பர், இல்லை இமெயில் ஐடி, ஃபோன் நம்பர், இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் கிட்ட ஒரு எட்டு ஒன்பது விஷயங்கள் அதில் இருக்கும். இதில் ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் சர்ச்சாக கொடுத்து சர்ச் பண்ணீங்கன்னா அவங்க பேரில் ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் இருந்தால் across mutual fund industry எத்தனை மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனிஸ் இருக்கோ எதில் இருந்தாலுமே சரி, இருந்தால் அதை பற்றி ஒரு பாப்பு போகிறோம் உங்களுக்கு, இந்த மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனியில் நீங்கள் கொடுத்த இன்ஃபர்மேஷன் மேட்ச் ஆயிருக்கு.
okay
அப்போ இதை வச்சு நீங்கள் பர்டிகுலர் மியூச்சுவல் ஃபண்டையோ இல்லை ஆர்டிஏ சர்வீஸையோ அப்ரோச் பண்ணி அதை ஆக்டிவேட் பண்ண ட்ரை பண்ணலாம்.
ரீசெண்டாக செபி இந்த மித்ரா அப்படிங்கிற ஒரு சர்ச் இன்ஜின் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்றீங்க. ஃபர்ஸ்ட் இந்த மாதிரியான ஒரு சர்ச் இன்ஜின் இன்ட்ரடியூஸ் பண்றதுக்கான நீட்ஸ் என்ன இருக்கு சார்? எதனால இதை இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்காங்க?
ஸோ இது முக்கியமாக வந்து கேஒய்சி கம்ப்ளைண்ட்ஸ் பார்க்கும்போது நிறைய இன்வெஸ்டர் கேஒய்சி பண்ணுறது கிடையாது. ஈவன் பேன் கொடுத்த இன்வெஸ்டர் கூட டூ தௌசண்ட் தேர்ட்டீனுக்கு அப்புறம் கேஒய்சி மேண்டேட்னு வந்ததுக்கப்புறம் கூட அடிக்கடி சில சேஞ்சஸ் வரும். இந்த கேஒய்சியில் அப்டேட் பண்ண சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த அப்டேட் பண்ணாத கேஸ், இல்லை சின்ன இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு அவங்க மறந்துட்டு இருப்பாங்க, அவங்க ஃபோன் நம்பரோ இமெயில் ஐடியோ ப்ராப்பராக இருக்காது, பேங்க் டீட்டெயில் இருக்காது. ஸோ அதனால் கேஒய்சி அப்டேட் பண்ணி ஆகணும், அதுக்காக ஒன்று. அண்ட் டாப் மோஸ்ட் டிரான்ஸ்பரன்சி, ஒரு இன்வெஸ்டர் இருக்காருன்னா யாரு உங்களுடைய அஸ் இன்வெஸ்டருக்கு அவருக்கு தெரியணும் என்னென்ன இன்வெஸ்ட்மெண்ட் எனக்கு இருக்குதுன்ற விஷயம். அண்ட் இன்ஆக்டிவ் ஃபோலியோ இருக்கக்கூடாதுன்றது செபியோட முக்கியமான விஷயம். செபி என்ன பண்றாங்க, ஆக்சுவலி செபின்னு சொல்லும்போது அவங்களோட மெயின் அப்ஜெக்டிவ் என்னன்னா ப்ரொடெக்ஷன் ஆஃப் இன்வெஸ்டர் இன்ட்ரெஸ்ட். அதுக்காக தான் செபியை ஃபார்ம் பண்ணது.
ம்.
ஸோ அப்போ இன்வெஸ்டர் எந்த வகையிலும் பாதிக்கப்படக்கூடா கூடாதுன்றதுக்காக இன்ஆக்டிவ் ஃபோலியோ இருக்கக்கூடாது, அதுக்காக ஒரு ஆப்ஷன் எடுத்துன்னு வராங்க. ப்ளஸ் ஃப்ராட் நடக்கக்கூடாது. முக்கியமாக எப்போ இடத்துல ஃப்ராட்லண்ட் வருது கேபிட்டல் மார்க்கெட்டில் பார்க்கும்போது எந்த பணம் தொடாமல் இருக்குது, யாருமே ஒரு எட்டு வருஷம் ஒன்பது வருஷம் அது கண்டுக்கிறதே கிடையாது அப்படின்னும் போது தான் யாருக்காவது இந்த இன்ஃபர்மேஷன் போகும்போது அதை அவங்க தவறாக பயன்படுத்துறதுக்கான வாய்ப்பு வருது.
ம்.
ஸோ இதை அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் இந்த மாதிரி விஷயங்கள் எடுக்கணும்.
அ இன்னும் ஒரு சில பேருக்கு ப்ராப்பரா ஒரு டிமேட் அக்கவுண்ட் வச்சு மெயின்டெயின் பண்ணாம, அந்தந்த ஏஎம்சிஸ் மூலமாவோ, இல்ல பேங்க் மூலமாவோ மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க.
எஸ்,
ஸோ இப்படி ஸ்கேட்டர்டா இருக்கிறது எல்லாத்தையுமே அவங்க திருப்பியும் ஒரு டிமேட் அக்கவுண்ட் வச்சு ஆர்கனைஸ் பண்ண முடியுமா? இல்லன்னா இப்படி ஸ்கேட்டர்டா இருக்கிற அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாத்தையுமே அவங்க எப்படி ப்ராப்பரா ஹேண்டில் பண்ணணும் சார்?
இல்லை மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் டிமேட் வழியாக தான் மெயின்டைன் பண்ணணுன்றது அவசியம் இல்லை. Because இந்த units are by nature electronic ஃபார்மில் தான் இருக்குது. ஏன்னா இந்த மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்ட் பண்ணும்போது நமக்கு சர்டிஃபிகேட் வரது இல்லை, ஸ்டேட்மெண்ட் தான் வருது. ஸோ it's mean that உங்களோட யூனிட்ஸ் வந்து எலக்ட்ரானிக் ஃபார்மில் தான் இந்த ஆர்டிஏல ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ வேற வேறு இடங்கள்ல இருக்கிறத பற்றி பிரச்சனை இல்லை. நீங்கள் உள்ள இந்த ஒரு கேம்ஸ் சைட்லேயோ இல்லை இந்த எம்எஃப் சென்டரில் போய் உங்களோட பேன் நம்பர் கொடுத்தாலே உங்களுக்கு எங்கெங்க இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குன்ற எல்லா விஷயமும் ஒரே ஒரு ஸ்டேட்மெண்ட்ல எடுத்துட முடியும்.
ஓ.
இல்லை உங்களுக்கு ஒரு டிமேட் நீங்கள் எங்கேயா வச்சிருக்கீங்க, பட் இந்த இன்வெஸ்ட்மெண்ட் டிமேட்ல இருக்கணுன்றது அவசியம் இல்லை. உங்களுக்கு டிமேட் இருந்தாலே என்எஸ்டிஎல் ஆர் சிடிஎஸ்எல் இவங்க தான் அந்த டெபாசிட் சர்வீஸ் சொல்லுவோம். அங்க இருந்து once in month consolidate statement ஒன்று வரும். அதுல நீங்க வச்சுருக்க உங்களோட ஈக்விட்டி ஷேர்ஸ் என்னென்ன இருக்கு, என்னென்ன மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இருக்கு, எங்க இருந்தாலும் சரி, நீங்க பேங்க் வழியா பண்ணீங்களோ இல்லை டைரக்டா பண்றீங்களோ இல்லை எனி டிஃப்ரெண்ட் புரோக்கர் வழியா பண்ணியிருந்தாலுமே எல்லாமே ஒரே ஸ்டேட்மெண்ட் உங்களுக்கு வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. பட் இதை நீங்க ரெகுலரா ட்ராக் பண்ண ஆரம்பிச்சுங்க. ஒன்ஸ் நீங்க மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா கூட நோ இஷ்யூ, உங்க பேன் நம்பரை கொடுத்து ஒரு கன்சாலிடேட் ஸ்டேட்மெண்ட் எனக்கு வேணும்னு நீங்க ரிக்வஸ்ட் பண்ணீங்கன்னா ஆர்டிஐ வெப்சைட்ல போயிட்டு எல்லா ரெண்டு ஆர்டியுமே இந்த ப்ரொவிஷன் கொடுக்குறாங்க. கே ஃபின்டெக்லயும் இருக்கு, கேம்ஸ்லயும் இருக்கு. The good thing is நீங்க கேம்ஸ்ல போய் ரிக்வஸ்ட் பண்ணாலும் கே ஃபின்டெக்கோட ஸ்டேட்மெண்ட்டும் வந்துடும்.
ஓகே.
கே ஃபின்டெக்ல கொடுத்தாலும் கேம்ஸும் வந்துடும். இல்லை எம்எஃப் சென்டர்ல போனீங்கன்னா ஒரு ஹோல்டிங் போர்ட்ஃபோலியோ ரிப்போர்ட்டும் வந்துடும் உங்களுக்கு. There are many options today. நீங்க வந்து இல்லை நான் தெரியலன்ற சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஜஸ்ட் ஒரு சர்ச் பண்ணீங்கன்னாவே உங்க பேன் கொடுக்கும் போதே அதுக்கான ஃபுல் இன்ஃபர்மேஷன் எடுக்கிறதுக்கான ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க.
இந்த ஆர்டிஐ வெப்சைட்ஸ், கேம்ஸ், கே ஃபின்டெக் இதெல்லாம் பேசுறோம். ஆக்சுவலா இவங்கெல்லாம் யா- யாருக்கு கீழ வர்றாங்க? இவங்க என்ன பர்பஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க சார்?
ஸோ இந்த ஆர்டிஐ சர்வீஸ் அப்படின்னு பார்க்கும்போது பெரும்பாலும் நிறைய இன்வெஸ்டருக்கு தெரியாது கேம்ஸ் யாரு, ஆர்டிஏ அந்த கேஃபின்டெக் யாருன்ட்டு. ஸோ இந்த மியூச்சுவல் ஃபண்ட் சொல்லும்போது it's a structure. இந்த ஸ்பான்சர், ட்ரஸ்ட், அந்த ஏஎம்சின்னு ஒரு ஸ்ட்ரக்சர் வரும். இதில் ஏஎம்சிக்கு சில ஜாப்ஸ் இருக்குது. இந்த ஃபண்ட் மேனேஜ்மெண்ட் பண்ணுறது, கிளைண்ட் மேனேஜ் பண்ணுறது, என்ஏவி கால்குலேட் பண்ணுறது, இந்த விஷயங்கள்லாம் வரும். ஸோ இது எல்லா விஷயம் பண்ணும்போது இந்த மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனியால் அவங்களோட கோர் ஆக்டிவிட்டியான மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுற விஷயத்தை ஃபோக்கஸ் பண்ண முடியாது. அப்போ அதுக்கு என்ன பண்ணுறாங்க, இந்த கஸ்டமர் சர்வீஸ்ன்ற அந்த ஒரு போர்ஷனை வந்து அவுட் சோர்ஸ் பண்ணுறாங்க.
ஓகே.
ஸோ இந்த அவுட் சோர்ஸ் பண்ணும்போது யார்கிட்ட கொடுக்குறாங்கன்னா அதுதான் இந்த ஆர்டிஏ கொடுக்குறாங்க. இந்த ஆர்டிஏயோட முழு பேர் என்ன பார்த்தீங்கன்னா register to one issue share transfer agent அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இவங்க தான் இந்த மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனிக்கு ஒரு பேக் ஆஃபீஸ் மாதிரி. ஸோ they இல்லை எப்படி சொல்லலாம், they are working between the A M C and the investor. இன்வெஸ்டரோட பொருள் வந்து ஏஎம்சியில் வாங்குறாரு, பட் டேரெக்டாக ஏஎம்சிக்கு போகாம கேம்ஸோ இல்லை கேஃபின்டெக்கு அப்ரோச் பண்றாங்க. இவர் on behalf of A M C they give service to the investor. அந்த இன்வெஸ்டர் ரெக்கார்டெல்லாம் இவர் பாதுகாத்து வச்சுப்பாரு. ஸ்டேட்மெண்ட் ஃபினான்ஷியல், நான் ஃபினான்ஷியல் எந்த டிரான்சாக்ஷன் வந்தாலுமே இவர் வாங்கி இனிஷியேட் பண்ணி கொடுப்பாரு.
அடுத்தது டெபாசிட்ரிஸ், என்எஸ்டிஎல், சிடிஎஸ்எல் இவங்களோட ரோல் என்னவா இருக்கும் சார் இன்வெஸ்ட்மெண்ட்ல?
ஸோ இந்த டெபாசிட்டரி சர்வீஸ் வந்ததுக்கப்புறம் டூ தௌசண்ட் எயிட்டுக்கு அப்புறம் இது two thousand three somewhere compulsory ஆக்குனாங்க. இந்த கம்பல்சரியில் இந்த டெபாசிட்டரி சர்வீஸ் இருந்தாங்க. இது என்ன ஆகும், நீங்க இதுக்கு முன்னாடிலாம் பார்க்கும்போது இந்த ஷேர்ன்றது சர்டிஃபிகேட்ல இருக்கும்.
ஓகே.
ஸோ நீங்க ஒரு ஷேர் வாங்குறீங்கன்னா சர்டிஃபிகேட் மாதிரி நம்ம பாண்ட் பத்திரம் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இந்த எல்ஐசி பாண்ட் மாதிரிலாம் கிடைக்கும் உங்களுக்கு. இதை நீங்க வேற ஒருத்தர் மாத்தி கொடுக்குறீங்கன்னா அதுக்கு பின்னாடி ஒரு இருக்கும், நீங்க இவர் கொடுக்குறீங்க அப்படின்னு நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி போகும். அது யார் கையில இருக்கோ அவங்க தான் அதுக்கு ஓனர்ன்ற மாதிரி இருக்கும். இது என்ன ஆகும், பொதுவாக இந்த பிசிக்கலா இருக்கும்போதே தொலைகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு, டேமேஜ் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு, திருடு போறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. இன்னைக்கு நம்ம முதல்ல பேசணும் இல்லையா, இந்த ஐஇபிஎஃப்ன்ட்டு, அதுல இருக்க பெரும்பாலான இன்வெஸ்ட்மெண்ட் வந்து இந்த பிசிக்கல் மோட்ல இருந்தது தான். ஏன்னா யாருக்கு எங்க வச்சாங்க தெரியல, தொலைஞ்சு போயிடுச்சு இந்த விஷயங்கள். ஸோ இதுக்கு என்ன பண்ணாங்க, இல்லை இதுக்கு ஒரு எக்ஸாம்பிளா எடுத்துப்போம். நம்ம சைல்ட்ஹுட் ஃபோட்டோஸ், அந்த காலத்துல ஃபிலிம் போட்டு எடுத்த ஃபோட்டோ இன்னைக்கு எத்தனை பேர் வச்சுட்டு இருப்போம்? சம் இது ஏதாவது ஒரு மறந்துட்டு இருப்போம், ஒரு டேமேஜ் ஆயிருக்கும். பட் கடந்த ஒரு எட்டு ஒன்பது வருஷமா எடுக்கிற ஃபோட்டோஸ் எல்லாமே போறது இல்லை. ஏன் போறது இல்லை? எல்லாமே நம்ம கூகுள் டிரைவ்ல சேவ் பண்ண ஆரம்பிச்சோம். ஸோ எலக்ட்ரானிக் ஃபார்முக்கு எடுத்து வந்துட்டோம். இப்போ இதே விஷயம் தான் இந்த N S D L and C D S L depository service பண்றது. அன்னைக்கு நான் பிசிக்கல் ஷேர்ஸாக வச்சிருந்ததை எல்லாமே எலக்ட்ரானிக் மோடுக்கு மாத்திக்கிறேன். ஸோ அப்போ எலக்ட்ரானிக் மோட்ல வைக்கும்போது இது சேவ் பண்ற ஒரு இடம், ஒரு டிரைவ்னு வச்சுக்கோங்க. நம்ம புரியுற மாதிரி சொல்லணும்னா ஒரு டிரைவ்.
ஓகே.
அப்போ இந்த டெபாசிட்டரியில தான் என்னோட ஷேர்ஸ், என்னோட பேர்ல இருக்க ஷேர்ஸ் எல்லாமே சேவ் ஆயிருக்கும். Instead of physical document electronic ஃபார்ம்ல நாங்கள் வச்சுட்டு இருக்கோம். எப்படி நம்ம ஃபோட்டோவை கூகுள் டிரைவ்ல வைக்கிற மாதிரி. இப்போ இந்த டெபாசிட் சர்வீஸ் ரெண்டு பேர் ப்ரொவைட் பண்றாங்க இந்தியாவை பொறுத்த வரைக்கும். ஒன்று என்எஸ்டிஎல், இன்னொன்று சிடிஎஸ்எல். நீங்க எங்க டிமேட் அக்கௌண்ட் வச்சிருந்தாலுமே உங்களோட மெயின் அக்கௌண்ட் பார்த்தீங்கன்னா ஒன்று என்எஸ்டிஎல்ல வரும், இல்லை சிடிஎஸ்எல்ல வரும். அண்ட் பொதுவாக இந்த என்எஸ்டிஎல் சிடிஎஸ்எல்ல கிளைண்ட் டேரெக்டாக போய் அப்ரோச் பண்ண முடியாது. டு டிபின்னு சொல்லுவாங்க, டெபாசிட்டரி பார்ட்டிசிபென்ட் சொல்லுவாங்க.
ஓகே.
நீங்க பார்க்குற மினி இந்த ட்ரேடிங் அக்கௌண்ட்ஸ்லாம் எங்கே வச்சிருக்கீங்களோ அவங்கெல்லாம் வந்து டெபாசிட்டரி பார்ட்டிசிபென்ட்.
ம்.
ஸோ அவங்க tie up with N S D L or C D S L உங்களுக்கு இந்த சர்வீஸை கொடுப்பாங்க.
இப்போ இந்த டெபாசிட்டரிஸாக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா கேம்ஸ், கேஃபின்டெக்ஸ் இவங்கள மாதிரியான பாடிஸாக இருக்கட்டும், இவங்க எல்லாமே செபிக்கு கீழே தான் வருவாங்களா? செபி இவங்களை ரெகுலேட் பண்ணுவாங்களா?
ஹண்ட்ரட் பர்சன்ட் கேபிட்டல் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த மாதிரியான ரோல்ல இருந்தீங்கனாலுமே you should be under SEBI's regulation.
Okay.
இந்த எல்ஓடிஆர் ஒரு விஷயம் சொல்லுவாங்க. இது ப்ராடக்ட் வைஸ் கொடுத்துருப்பாங்க, லிஸ்டிங் ஆப்ளிகேஷன் அப்படின்ற விஷயம் வரும். ஸோ அப்போ எந்தெந்த ப்ராடக்ட் நீங்கள் எதெல்லாம் மேனேஜ் பண்ணுறீங்களோ இதெல்லாம் செபி கீழே வரும். அப்போ இந்த ப்ராடக்ட்டை யாரெல்லாம் டச் பண்ணுறாங்க, நீங்கள் எந்த ரோலில் வேணா இருங்க, ஒரு ஆர்டிஏவா இருந்தாலும் சரி, இல்லை ஒரு டிஸ்ட்ரிபியூட்டராக இருக்கீங்க, இல்லை ஒரு டெபாசிட் சர்வீஸ் இருக்கீங்க, டிபிஆ இருக்கீங்க, எந்த ரோலில் இருந்தாலுமே செபியோட ரெகுலேஷன் படி தான் நீங்கள் போயிருக்கணும். சில ரோலில் செபி இன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருப்பாங்க, சில கோர்சஸ் நீங்கள் முடிச்சிருக்கணும், அப்போ தான் நீங்கள் எலிஜிபிள்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ அந்த கோர்சஸ் நீங்கள் முடிச்சிருந்தா தான் நீங்கள் இந்த ரோலில் வரத்துக்கே எலிஜிபிள் ஆவீங்க. ஸோ செபியோட ரெகுலேஷன் படி தான் போய் ஆகணும். Any deviation SEBI will take action.
Again நம்ம அந்த மித்ரா சர்ச் இன்ஜின் பத்தி பேசிட்டு இருந்தோம். அதுல எப்படி நீங்க ட்ரேஸ் பண்றது அப்படின்னு சொன்னீங்க. பேன் இல்லாட்ட கூட ஃபோன் நம்பர் மாதிரியான விஷயங்கள் வச்சு ட்ரேஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னீங்க. நான் ட்ரேஸ் பண்ணிட்டேன், அந்த மாதிரி அவங்களுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குங்கிறதையும் கண்டுபிடிச்சிட்டேன். அடுத்து அதை எப்படி நான் ரிட்ரைவ் பண்றது சார்?
ஸோ இப்போ நீங்கள் அதில் பார்க்கும்போது முதல்ல உங்கள் பேர் கொடுங்க, யார் பேரில் இன்வெஸ்ட்மெண்ட் தேட போறீங்க, பேர் கண்டிப்பாக கொடுத்துருங்க. தென் அது கீழே வந்து ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். முதல் ஆப்ஷனில் வந்து உங்கள் P A N number, email I D, phone number, date of birth, bank detail, இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் இருக்கும். இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? பேன் இல்லாமல் கூட இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ ஏதாவது தெரியலன்னா நன் ஆஃப் the ஒரு ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணிடுங்க. தென் அது கீழே பார்த்தீங்கன்னா இன்னொரு ஆப்ஷன் இருக்கும். அதில் ஒரு நாலு இது கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. உங்கள் அட்ரஸ், சிட்டி, பின் நம்பர், இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஒன்று உங்கள் பேர் கொடுத்துட்டு ஃபர்ஸ்ட் ஆப்ஷனில் ஒன்றும் செகண்ட் ஆப்ஷன்ல ஒன்றும் சூஸ் பண்ணுங்க. இல்லை பேரை கொடுத்துட்டு ஃபர்ஸ்ட் ஆப்ஷனில் இருக்க எதுவுமே உங்களுக்கு தெரியல அப்படின்னா ரெண்டாவது இருக்கிறதுல குறைஞ்சது மூணு விஷயத்தை நீங்கள் சூஸ் பண்ணணும். அட்ரஸ், பின் அண்ட் சிட்டி, இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் ஃபில் பண்ணிட்டீங்கன்னா சர்ச் பண்ணும்போது உங்களுக்கு ஏதாவது இன்ஃபர்மேஷன் மேட்ச் ஆகுது, ஓவரால் மியூச்சுவல் ஃபண்ட் இண்டஸ்ட்ரிக்குள்ளே எங்கேயாவது இன்ஃபர்மேஷன் மேட்ச் ஆகுதுன்னா இது பாப்அப் பண்ணும். மோஸ்ட்லி ஃபண்ட் ஹவுஸ் பேர் என்னன்னு சொல்லிடும். இல்லை ஃபோலியோ கொடுக்கலாம், பட் ஃபோலியோ பற்றி ரொம்ப கிளியராக சொல்லல, ஃபோலியோ காட்டுவாங்களா என்னன்ட்டு ஃபார் செக்யூரிட்டி ரீசன். பட் எந்த ஃபண்ட் ஹவுஸில் இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குது அப்படின்ற விஷயம் கொடுத்துருவாங்க. ஸோ இதை பேஸ் பண்ணி இந்த ஃபண்ட் ஹவுஸ் வந்து எந்த ஆர்டிஏ கூட சர்வீஸ் வச்சிருக்காங்க, இதர் கேம்ஸ் ஆர் கே ஃபின்டெக். இல்லை நீங்கள் அந்த ஏஎம்சி கிட்டையும் போகலாம். ஒரு ஹெச்டிஎஃப்சி மியூச்சுவல் ஃபண்ட் வருதுன்னா ஃபார் எக்ஸாம்பிள் ஒன்று ஹெச்டிஎஃப்சி மியூச்சுவல் ஃபண்ட் கிட்ட போகலாம், இல்லை கேம்ஸ் கிட்ட போய் நீங்கள் அப்ரோச் பண்ணலாம். அப்போ கேம்ஸில் போய் இந்த மாதிரி இன்ஃபர்மேஷனை கொடுத்து எனக்கு இந்த மாதிரி ஃபோலியோ ஒன்று இருக்குதுங்க நீங்கள் செக் பண்ண சொன்னீங்கன்னா they will search with that internal system வைப்பாங்க. அப்படி இருக்கின்ற பட்சத்தில் they will give a required documents.
Okay.
இப்போ இது உங்களோட ஓன் இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்குன்னா நோ இஷ்யூ, கேஒய்சி மட்டும் அப்டேட் பண்ணீங்கன்னா போதும். உங்களோட current P A N number, address proof, photo கொடுத்துட்டு நீங்கள் அப்டேட் பண்ணிக்கிட்டா சஃபிஷியன்ட். இல்லை இது உங்கள் ஃபேமிலியில் இருக்க வேற யாரோடது அவங்க இல்லை அப்படின்ற பட்சத்தில் அவங்களோட டெத் சர்டிஃபிகேட், லீகல் ஹையர் சர்டிஃபிகேட், இந்த மாதிரி ரெக்யர்மெண்ட் டாக்குமெண்ட்லாம் கொடுத்து இந்த யூனிட்ஸை யார் லீகல் ஹையரோ அவங்களுக்கு மாற்றிக்க முடியும், யார் நாமினியோ அவங்களுக்கு மாற்ற முடியும். பட் இந்த இடத்துல நீங்கள் ஒரு பாப்அப் ஆகுதுன்றதால இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குன்றது கம்பல்ஷன் கிடையாது.
ஓகே.
ஏன்னா இது வந்து நீங்கள் கொடுத்த டேட்டா கூட மேட்ச் பண்ணி இருக்கலாம் தான் சொல்லுதே தவிர மித்ரா வெப்சைட்ல உங்க பேர் காமிச்சிருச்சுன்றதால உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குன்னு நீங்க முடிவு எடுத்துக்க முடியாது. நீங்க போய் ஏஎம்சி அப்ரோச் பண்ணியோ இல்லை கேம்ஸ் மாதிரி ஆர்டிஏ அப்ரோச் பண்ணி அங்கே சர்ச் பண்ணி தான் கண்டுபிடிக்க முடியும். ஸோ இதில் என்னங்க யூஸ்? நான் டேரெக்டாக கேம்ஸ்லேயே கேட்பேன் அப்படின்னும் போது நீங்கள் பிளாங்காக போய் கேட்க முடியாது.
ம்.
There are some forty eight fifty mutual fund company இருக்கணும் போது எனக்கு எங்கே இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குன்னு போய் ஒவ்வொரு கம்பெனியை போய் நீங்கள் கேட்க முடியாது.
ஸோ இந்த வெப்சைட்ல நீங்கள் உட்காந்த இடத்துல இருந்து ஓகே உங்களுக்கு இருக்குதா இல்லையா, இருக்குதுன்னா தென் அதுக்காக ஒரு எஃபோர்ட் போடுறதுல ஒரு ஒர்த் இருக்கும். எதுவுமே இல்லைன்னா there is no point of searching. அப்படிக்காக தான் இந்த மித்ரான்றதை ஆப்ஷன் எடுத்து வந்திருக்காங்க.
அ இப்போ இந்த மித்ரா சர்ச் இன்ஜின்ல நான் சர்ச் பண்ணும்போதே ஒருவேளை அ நான் அப்ப குடுத்திருந்த அந்த மொபைல் நம்பரோ, இல்ல என்னோட இமெயில் ஐடியோ இன்ஆக்டிவ் ஆயிருச்சு. இல்ல நான் வந்து நான் மாத்திட்டேன் அப்படிங்கும்போது, அதுல சர்ச் பண்ணும்போது எனக்கு ஒழுங்கான ரிசல்ட்ஸ் கிடைக்குமா?
ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்கும். நீங்கள் வந்து நீங்கள் அந்த இமெயில் ஐடியோ மொபைல் நம்பரோ இப்போ ஆக்டிவாக இருக்குன்றது அவசியம் இல்லை.
ஓகே.
நீங்கள் அதை கொடுத்த இன்ஃபர்மேஷன் மேட்ச் ஆகுதா, உங்கள் டேட் ஆஃப் பர்த், இது என்னன்னா நம்ம பழைய ஆளுங்களுக்கு பெரும்பாலும் டேட் ஆஃப் பர்த்தே மிஸ் மேட்சாக இருக்கும், சர்டிஃபிகேட்டுக்கும் ஆக்சுவலும் வேற மாதிரி இருக்கும். அப்போ அது எந்த டேட் ஆஃப் பர்த் கொடுத்துருக்காங்க, ஆஸ் பர் சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்களா, நீங்கள் அந்த டேட்டாவை கொடுத்து சர்ச் பண்ணி மேட்ச் ஆனாலே போதும். அதுக்கு எந்த ஓடிபியும் போக போகிறது கிடையாது. நீங்கள் என்ன பழைய மெயில் ஐடி கொடுத்துருக்காங்க, இல்லை இப்போ அவங்க இல்லவே இல்லைன்னா அவங்க மெயில் நீங்கள் அக்சஸ் பண்ண போகிறது கிடையாது, அந்த ஃபோன் நம்பர் இருக்க போகிறது இல்லை. அப்போ அதுக்கு ஏதாவது ஓடிபி வருமாலாம் நீங்கள் ஒரி பண்ண வேண்டாம்.
ஓகே.
ஏன்னா இது லாகின் பண்ணி போகும்போது உங்களோட நம்பர் கொடுத்தா நீங்கள் போறீங்க, உங்களோட பேன், உங்களோட மெயில் ஐடி ஆர் உங்கள் ஃபோன் நம்பர் கொடுத்தா போறீங்க. நீங்கள் அப்படி பண்ணும்போது மேக்ஸிமம் உங்கள் ஐடிக்குள்ள டென் சர்ச் தான் பண்ண முடியும்.
ஓகே.
ஸோ அப்போ நீங்கள் வெளியில் அப்போ வேற யாராவது சர்ச் பண்ணிக்கலாம். பட் ஸ்டில் நீங்கள் ரொம்ப தேவையில்லாத விஷயம் போட தேவையில்லை. ஒரு உங்கள் பேன் கொடுத்தா நீங்கள் வந்து பத்து சர்ச் வரைக்கும் அதில் பண்ண முடியும்.
சரி, இப்போ நம்ம இதெல்லாம் சர்ச் பண்ணிட்டோம். ஒரு சில ஏஎம்சிஸ்ல இன்வெஸ்ட்மென்ட் இருக்கிற மாதிரி பாப்பப்பும் ஆகிருச்சு. அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணணும் சார்?
ஸோ ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் லிஸ்ட் எடுத்துக்கோங்க. இது எல்லாமே காமனாக கேம்ப்ஸ்லேயே வருதா இல்லை கேஃபின்டெக்ல வருதா? பொதுவாக நீங்கள் ஏஎம்சி அப்ரோச் பண்ணுறத விட ஆர்டிஏ அப்ரோச் பண்ணுறது ஈஸி.
ஓகே.
ஏன்னா ரெண்டுமே ஒரே சர்வீஸ் தான் வரப்போகுது. ஏஎம்சி வழியாக போனாலும் கேம்ப்ஸ் தான் சர்வீஸ் கொடுக்க போகிறோம், ஆர்டிஏ தான் கொடுக்க போகிறாங்க. ஸோ அதனால நீங்கள் டேரெக்டாக ஒரு ஆர்டிஏ அப்ரோச் பண்ணுங்க. ஒரு லிஸ்ட் ஆஃப் ஏஎம்சி எல்லாமே கேம்ப்ஸ்லேயே இருந்தால் ரொம்ப ஈஸி உங்களுக்கு. சரி, ஹெச்டிஎஃப்சி, ஐசிஐசிஐ, ஃப்ராங்க்லின் எல்லாமே கேம்ப்ஸ் தான் பண்ணுறாங்க. அப்போ இந்த ஏஎம்சி பேர்லாம் நீங்கள் கொடுத்துட்டு அந்த ஃப்ரண்ட் ஆஃபீஸில் கேட்டாலே they will pull up the information.
Okay.
So அவங்க சிஸ்டத்தில் இப்படி ஒரு இன்ஃபர்மேஷன் இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குதுன்னா ஈஸியாக புல் அப் பண்ணிடுவாங்க. பட் எங்கே ப்ராப்ளம் ஆனது டென் இயர்ஸ் ஆனது இன்ஆக்டிவாக இருக்குது. They will take time. உடனே ஓவர் the கவுண்டரில் சொல்ல முடியாது, they will take time. ஏன்னா சம் ஏஎம்சிஸ் வந்து ஃபோலியோ நம்பரே மாறி இருக்கும். அவங்களே பழைய ஃபோலியோ மாற்றிருக்கலாம், இல்லை ஏஎம்சி மர்ஜ் ஆயிருக்கலாம். நீங்கள் கொடுத்த ஏஎம்சியில் இப்போ எல்லாமே வேற ஏஎம்சி கூட மர்ஜ் ஆயிருக்கலாம். ஸோ இந்த பட் என்ன இன்ஃபர்மேஷன் இருந்தாலும் தே புல் அப் வந்துடும். என்ன இன்ஃபர்மேஷன்லேயே எடுத்துருவாங்க. Will take time, one or two days time எடுத்துக்கலாம். இல்லை ஓவர் the இதுலையும் சொல்லலாம் எப்படின்னு பார்த்துட்டு. ஸோ அப்போ ஒரு ஆர்டிஓ அப்ரோச் பண்ணுங்க டேரெக்டாக போயிட்டு. நீங்கள் ஒரு ஏஎம்சி வழியாக சுற்றுறத விட இது ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி இந்த மித்ரால நீங்கள் ஒரு என்ஆர்ஐயா இருக்கீங்க, நான் இந்தியாவிலே இல்லை சார் வெளியூர்ல இருக்கிறேன் அப்படின்ற பட்சத்துலையும் நோ இஷ்யூ. மொபைல் நம்பருக்கு பதிலாக இமெயில் ஐடியை கொடுத்து லாகின் பண்ணுங்க.
ஓகே.
உங்க பேன் உங்க இமெயில் ஐடி கொடுத்தீங்கன்னா you will get O T P in your email I D. So அதை வச்சு நீங்கள் சர்ச் பண்ணலாம். அப்படி இருக்குதுன்ற பட்சத்தில் then you can send a mail to CAMS or R T KFintech. இல்லை உங்களுக்கு லோக்கலில் யாருனா இருக்காங்க அப்படின்னா அவங்க வழியாக போய் என்ன இருக்குன்றதை சர்ச் பண்ண பார்க்கலாம்.
ஓகே. இப்போ நம்ம ஆர்டிஐ போய் அப்ரோச் பண்ணிட்டோம். என்னோட இன்வெஸ்ட்மென்ட்ஸ் இல்ல என்னோட அ நான் யாருக்கு லீகல் ஹெயரா இருக்கனோ அவங்களோட இன்வெஸ்ட்மென்ட்ஸ் வந்து அங்க இருக்கு அப்படின்னு தெரிஞ்சிருச்சு.
ஓகே,
அப்போ எனக்கு அது ஈஸியா குடுத்துருவாங்களா? அல்ல அத நான் வாங்குறதுக்கு என்னென்ன ஸ்டெப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணணும்?
இல்லை இது again depends upon the value.
Okay.
அதை வச்சும் மேட்ரு இருக்கு. இது செவன் இயர்ஸ் மேலே ஆயிருக்கு. ஒரு வேளை இந்த ஐஇபிஎஃப் நம்ம பேசணும் இல்லையா, அதுக்கு மூவ் ஆயிருக்கவும் வாய்ப்பு இருக்கு. நீங்களா இருக்கீங்கன்னா பிரச்சனை கிடையாது.
ஓகே.
இது லீகல் ஐயர் வழியா போறீங்க, நாமினி தான் போய் கிளைம் பண்ண போறாங்க அப்படின்னா முதல்ல உங்க ஃபேமிலிக்குள்ள உங்களுக்கு கிளாரிட்டி வரணும். யார் போறாரு? இப்போ ஒரு அப்பா இருக்காரு, அவர் இல்லை, அவருக்கு மூணு பசங்க இருக்காங்கன்னா மற்ற ரெண்டு பேருமே என்ஓசி கொடுக்கணும், லீகல் ஐயர் சர்டிஃபிகேட், ஒரு வில் ஏதாவது இருக்குதா, இதெல்லாம் ப்ராப்பரா பண்ணிருக்காங்களா? வில் இருந்தாலுமே இந்த இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கிறது வாய்ப்பு கம்மி. ஏன்னா இது இல்லைன்னு தான் தேடினே வராங்க அவங்க.
ம்.
ஸோ அப்படின்னும் போது வில் எதுலையும் இருக்க வாய்ப்பு கிடையாது. அப்போ லீகல் ஐயர் சக்சேஷன் சர்டிஃபிகேட் இந்த மாதிரி விஷயங்கள் வாங்க வேண்டியிருக்கும். இல்லை அமௌண்ட் உங்களுக்கு பெருசா இருக்கு, சர்டன் அமௌண்ட்டுக்கு மேலே இருக்குன்னா you need to approach the court அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓ.
நீங்க ஐஇபிஎஃப்ல போயிருந்தால் ஸோ கோர்ட் வழியாக போயிட்டு நீங்கள் தான் லீகல் ஐயர் நான் அதை கிளைம் பண்ணுறன்றதை நீங்கள் வாங்கி கொடுத்தாதான் வாங்க முடியும். But the good thing is நீங்கள் மித்ரா வழியாக போகும்போது இன்வெஸ்ட்மெண்ட் உங்கள் பேரில் இருக்குன்றதை நீங்கள் செக்யூர் பண்ணிடுறீங்க.
ஓகே.
எதுவுமே இல்லாமல் பிளாங்கா இருக்கிறத விட என்ன இது இன்வெஸ்ட்மெண்ட் என் பேர்ல இருக்கு, but whatever the formality அது நீங்கள் எதுவாக இருந்தாலும் பண்ணிடலாம். ஸோ இது ரொம்ப காம்ப்ளிகேட் கொடுக்க மாட்டேன்னு சொல்ல மாட்டாங்க இந்த இடத்துல இருந்து. இந்த மித்ராவோட ஐடியா வந்து நீங்கள் கிளைம் பண்ணணும்னு தான் பண்றாங்க இதுல. ஸோ அதுக்கான ரிக்வயர்ட் டாக்குமெண்ட்ஸ் கொஞ்சம் இருக்கு. நீங்க லீகல் ஐயர்ல ஆரம்பிச்சு ஒரு நோட்டரி சர்டிஃபிகேட் வாங்கி தரலாம். அமௌண்ட் கம்மியாக இருந்தால் நோட்டரி லெவலில் பண்ண சொல்லுவாங்க. இல்லை அமௌண்ட் அதிகமாக இருந்தால் கோர்ட்ல போய் நீங்க ஒரு சக்சஷன் சர்டிஃபிகேட் வாங்கி கொடுங்க அப்படின்றத சொல்லலாம். இது ஒரு சிக்ஸ் மந்த் ப்ராசஸ்ல நீங்க முடிச்சிடலாம்.
அ இப்போ இது வந்து நான் இருக்கேன். என்னோட பழைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ தான் நான் இப்படி தேடிட்டு இருக்கேன் அப்படின்னா, அந்த ப்ராசஸ் எனக்கு ஈஸியா நடந்துருமா?
ஏன் அது ரொம்ப ஈஸி தான். இப்போ உங்க பேர் நீங்க தான் இன்வெஸ்டரே இருக்கீங்க, நான் பண்ண எனக்கு தெரியாம போயிடுச்சு அப்படின்ற பட்சத்தில் not all issue.
ஓகே.
நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் வந்துருச்சா ஓகே, ஒன்றும் இல்லை, உங்க பேன் கேஒய்சி லேட்டஸ்ட்டாக பண்ணிடுங்க. அப்டேட் ஆகாமல் இருக்கும் பட்சத்தில் லேட்டஸ்ட் பேங்க் டீட்டெயில் என்னவோ அந்த பேங்க் டீட்டெயில் கொடுத்து அப்டேட் பண்ணிக்கோங்க. Folio will be activated to activate ஆகிடும். உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் லைவுக்கு வந்துடும் உங்களுக்கு. பட் இன்வெஸ்ட்மெண்ட் ஆல்ரெடி க்ரோத்தில் தான் இருக்கும், அதில் எந்த மூவ்மெண்ட்ல பிரச்சனை கிடையாது.
ஓகே.
ஃபோலியோ தான் இன்ஆக்டிவாக இருக்கும். அந்த ஃபோலியோ ஆக்டிவேட் அண்டர் பொசிஷனுக்கு வந்துடும் உங்களுக்கு. ஸோ உங்க பேர் இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருந்தால் it's very simple. நீங்களே கூட பண்ணிருக்கலாம். ஒரு நீங்க உங்க கரியர் ஆரம்பிக்கும் போது ரெண்டாயிரத்தி எட்டு பத்துல ஒரு ஆயிரம் ரூபாய் போட்டிருப்பீங்க, அப்புறம் மறந்துட்டு இருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி விஷயம் இன்னைக்கு அந்த ஆயிரம் ரூபான்றது நல்ல வேல்யூல இருக்கும், பீங் ஃபிஃப்டீன் செவன்டீன் இயர்ஸ் ஆயிருக்கணும் போது.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்க சர்ச் பண்ணி பாருங்க. ரேண்டமாக கூட சர்ச் பண்ணுங்க. உங்க பேர்ல உங்க போடும்போது இப்பயோ ஏதோ ஒரு ஐநூறு ரூபாய் போட்டிருக்கீங்கன்னா கூட இன்னைக்கு ஒரு டீசென்ட் வேல்யூ இருக்கும். அந்த மாதிரி விஷயங்களை கிளைம் பண்றதுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல அட்வான்டேஜ் இது மித்ரான்றது.
அ ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல அன்கிளைம்டா இருக்கிற பணத்த நம்ம எப்படி கிளைம் பண்ணலாம்? என்னென்ன ப்ராசஸ் இருக்கு அப்படிங்கிறத இவ்ளோ நேரம் பேசணும். இந்த ப்ராசஸ்க்குள்ளேயே நான் போகாம அன்கிளைம்டா என்னோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாம் விட்டுறாம இருக்கணும். அத நான் யூஸ் பண்ணும்போதும் சரி, இல்ல அடுத்தது என்னோட அடுத்த ஜெனரேஷனுக்கு எடுத்துட்டு போறதுனாலும் சரி, இத ப்ராப்பரா பிளான் பண்ணணும் அப்படின்னு ஒருத்தவங்க நினைக்கிறாங்கன்னா, அவங்க என்னெல்லாம் பண்ணணும்? எதெல்லாம் தவிர்க்கணும் சார்?
ஸோ முதல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது நாமினேஷன் கரெக்டாக கொடுங்க.
ஓகே.
பெரும்பாலான இன்வெஸ்ட்மெண்ட் இதர் இது வந்து நம்ம கிளைண்ட்டோட தப்புன்னு சொல்ல முடியாது. இந்த அட்வைசர் ஒரு பேங்க் வழியாக பண்ணுறாங்க, அன்னைக்கு டேட்ல ஒரு டீலை க்ளோஸ் பண்ணணுன்ற ஆர்வத்தில் ஆக்சுவலி இப்போ நிறைய டைட்டன் பண்ணிட்டாங்க செபியோட அப்ளிகேஷனுக்கு நாமினி தரலன்னா நாமினி தரப்போறது இல்லைன்னு டிக் பண்ணணும், அதர்வைஸ் அப்ளிகேஷன் ப்ராசஸ் ஆகாது. ஸோ டைட்டன் பண்ணிட்டாங்க. பட் ஈவன் நம்ம சைட்லேருந்து கொஞ்சம் ரெஸ்பான்சிபிளாக நாமினேஷன் ப்ராப்பராக கொடுங்க. இன்னைக்கு மியூச்சுவல் ஃபண்ட் வந்து பத்து நாமினி வரைக்கும் தரலாம். நீங்கள் ஒரு அப்ளிகேஷன் ஃபார்மில் பத்து நாமினி வரைக்கும் நீங்கள் கொடுக்க முடியும், சரிங்களா? அதே மாதிரி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்கன்னா ஒரு ப்ராப்பராக ஃபைல் போட்டு அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. இது உங்களுக்கும் நல்லது.
மூணாவது, உங்க ஃபேமிலியில் உங்க இன்வெஸ்ட்மெண்ட் பத்தி டிஸ்கஸ் பண்ணுங்க தயவு செய்து. ஏதோ நீங்க ஒரு பத்தாயிரம் ரூபாய் கூட போடட்டும், not issue. ஒரு ஃபைல் போட்டு உங்க வீட்டில் இருக்க உங்க ஒய்ஃப் கிட்டயோ இல்லை ஹஸ்பண்ட் கிட்டயோ இல்லை உங்க அம்மா கிட்டயோ பசங்க கிட்டயோ யார்கிட்டயோ போயிட்டு, இது என்னோட இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குது, இது என்னோட லைஃப் இன்சூரன்ஸ் இவ்வளோ இருக்கு, டேர்ம் கவர் இவ்வளோ இருக்கு, மெடிக்கல் இவ்வளோ இருக்கு, இன்வெஸ்ட்மெண்ட் இவ்வளோ இருக்குன்றத ஒரே இடமா போட்டு அவங்களுக்கும் டிஸ்கஸ் பண்ணிக்கோங்க. அப்போ இல்லைன்ற பட்சத்தில் அவங்க கிளைம் பண்ணுறதுக்கு பெட்டரான இது இருக்கும். நாமினேஷன்ஸ் வெரி இம்பார்ட்டன்ட், ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஒரு ஃபைல் போட்டு மெயின்டைன் பண்ணுங்க. Then discuss with your family. And SEBI norms படி கேஒய்சி அப்டேட் ரெகுலராக பண்ணுங்க. நீங்கள் அட்ரஸ் மாறுறீங்க, மெயில் ஐடி மாத்துறீங்க, ஃபோன் நம்பர் மாத்துறோம், பேங்க் டீட்டெயில் மாத்துறோம், இது எல்லாமே வந்து இன்வெஸ்டரோட ரெஸ்பான்சிபிள். இது செபியோட ரூல் படியே வந்து செபியோட சார்ட்டர்லேயே பார்த்தோம்னாலுமே there are investor ரைட்ஸ்ன்ற மாதிரி இன்வெஸ்டர் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு சிலது கொடுக்குறாங்க.
ஓகே.
இதெல்லாம் இன்வெஸ்டர் ரெஸ்பான்சிபிலிட்டி. இது மாதிரி உங்க ஸ்டேட்மெண்ட்ல ஏதாவது தப்பா இருக்கு, ஒரு மெயில் தப்பு நடந்திருக்கலாம். நீங்க ஏன்னா நீங்க கொடுத்து இன்னொரு ப்ராசஸ் பண்ணும்போது ஹியூமன் எரர்ன்றது எல்லா இடத்துலையும் பாசிபிலிட்டி தான். ஸோ மெயில் ஐடி தப்பா இருக்கலாம், இல்லை ஏதாவது யூனிட்ஸ்ல முன்ன பின்ன இருக்கலாம், உங்களுக்கு பேங்க் டீட்டெயில் தப்பா இருக்கலாம். இதை நீங்க தான் ஹைலைட் பண்ணணும். ஸோ இது நான் தப்பு பண்ணலையே, என்னோட விஷயம் இல்லை, இது உங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி ஒதுக்கிறாதீங்க. ஏன்னா இது உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட், உங்களோட பணம். ஸோ தப்பு எதா இருக்குன்னா நீங்க ஹைலைட் பண்ணி அதை கரெக்ட் பண்ணி நீங்களே வச்சுக்கோங்க. ஸோ நாமினேஷன் ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணுங்க.
மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பத்தி நிறைய பேசுறோம். பட் அதுக்கு பின்னாடி என்னென்ன விஷயங்கள்லாம் நம்ம கவனமா இருக்கணும் அப்படிங்கறத பத்தின நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துருக்கீங்க. Thank you so much.
Thank you Sathya.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.